ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபேஸ் க்ரீம் தான் பார்க்க போகிறோம். கொரியன் பீப்புளோட ஃபேஸ் எல்லாம் எப்படி கண்ணாடி மாதிரி இருக்குன்னா இந்த க்ரீம் தான். நாங்கள் இந்த க்ரீமை யூஸ் பண்ணி தான் அவங்க ஃபேஸை வந்து பல பல பலன்னு வச்சுருக்காங்களாம். அதேமாதிரி நல்ல கலராகவும் இருக்காங்களாம். அதனால் இந்த க்ரீமை வந்து நம்மளும் ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பார்த்தோம், செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த க்ரீமை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். நான் கூட யூஸ் பண்ணேங்க, செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்கு. பாருங்கள், அவங்களுடைய ஃபேஸ் மாதிரியே என்னுடைய கையும் பல பலன்னு ஜொலிக்குது பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கு ரைஸ் தாங்க எடுத்திருக்கோம். எந்த ரைஸாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ரைஸாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது பச்சை அரிசின்னு சொல்லுவாங்களா அந்த ரைஸாக இருந்தாலும் பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் எடுத்துருக்கிறது வந்து பச்சை அரிசி தான் எடுத்திருக்கேன். இப்போ இவ்வளோ அரிசி நமக்கு தேவையில்லை. நம்ம ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிட்டால் போதுமானது. நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்தால் இன்னும் கூட அதிகமாக எடுத்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் இந்த ஸ்பூனால் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு ரைஸ் எடுத்துக்கிறேன். 3 ஸ்பூன் எடுத்தாச்சு, இன்னும் 2 ஸ்பூன் நான் ஆட் பண்ணிக்கிறேன் இதுலேயே. இப்போ இந்த ரைஸை நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணி நல்லா நைஸாக பொடியாக அரைச்சி எடுக்க போகிறோம். நைஸாக வரணும், அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு க்ரீமி ஸ்ட்ரக்சர் கிடைக்கும். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன் பாருங்கள். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரன்னு இருந்துச்சுன்னா நீங்கள் சல்லடை வச்சு சலிச்சு எடுத்துக்கோங்க. எனக்கு அந்த அளவுக்கு இல்லை, நல்லா அரைச்சதுனால நான் சலிக்கலை, அப்படியே நான் யூஸ் பண்ண போகிறேன். அடுத்து இந்த மாதிரி ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் வந்து அரைச்ச பவுடரை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வேணும்னா மில்க் கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நார்மலாக வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து வாட்டர் தான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வாட்டரை வந்து ஆட் பண்ணிக்கிறேன் இதில். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ கட்டிகள் இல்லாமல் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அடுத்து இதை வந்து அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சி தான் எடுக்க போகிறோம். நல்லா கஞ்சி மாதிரி காய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு கஞ்சி பதத்துக்கு நமக்கு கிடைக்கும். இதை நீங்கள் வந்து முழு ரைஸாகவும் போட்டு சமைச்சு அந்த கஞ்சியை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அரைச்சி நம்ம பொடியாக நம்ம காய்ச்சும் பொழுது ஈஸியாக வெந்து வந்துடும். அதுக்காக தான் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுறது. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் திக்காக வர வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ ஓரளவுக்கு நல்லா திக்காக ஒரு க்ரீம் மாதிரி நமக்கு வந்துருச்சு பாருங்கள். நல்லா நீங்கள் அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வடிகட்ட வேண்டிய அவசியமே இருக்காது. நீங்கள் அப்படியே டைரெக்டாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை கொர கொரப்பாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வடிகட்டிட்டு யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஒரு க்ரீம் மாதிரி நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே எடுத்து வச்சாச்சு. இதை நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம க்ரீம் ரெடி பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே ஆறிடுச்சு. நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இதை ஒரு பவுலுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுவே நீங்கள் பச்சரிசி அரைச்சி வச்சுருப்பீங்களே, அந்த அரிசியில் கூட இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணலாம். அது நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்க ரைஸில் தான் நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணணும். இப்போ நம்ம தேவையான அளவு எடுத்துட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு, நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ இது கூட வந்து ஒரு சில பொருட்களை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு வரும். இதில் வந்து ஆலோவேரா தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஓரளவுக்கு ஒரு பீஸ் எடுத்துகிட்டு ரெண்டு பக்கம் முள்களை சைடில் கட் பண்ணிவிட்டு நடுப்புற இருக்க ஜெல்லை மட்டும் எடுத்து நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கு அப்புறமேட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க நீங்கள் வந்து கடையில் விற்கிற ஆலோவேரா ஜெல் கூட தாராளமாக இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கடையில் வாங்கின ஆலோவேரா ஜெல் தான் யூஸ் பண்ண போகிறேன். அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு க்ரீம் மாதிரி இருக்கும். உங்களுக்கு நாம் வாங்கும்பொழுது கலர்லெஸ் ஆலோவேரா ஜெல்லாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு இந்த ஜெல் நான் எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஒரிஜினலாக இருக்குது, நேச்சுரல் ஆலோவேரா ஜெல் இருக்குன்னா தாராளமாக அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் இருக்கிறதுனால இந்த ஜெல்லை வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஆலோவேரா ஜெல் ஆட் பண்ண உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு க்ரீம் மாதிரி செம்மையாக வந்துடுங்க. பார்க்குறதுக்கு எப்படி தெரியுது பாருங்கள். நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு மாறி நல்ல ஒரு க்ரீம் மாதிரி அப்படியே பொங்கி வரும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோ ஸ்மூத்தாகவும் இருக்கும் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இது கூட வந்து நம்ம இன்னும் ஒரே ஒரு பொருளை மட்டும் ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னா ஆயில் தாங்க ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் செக்கில் ஆட்டின ஒரிஜினல் கோகோனட் ஆயிலை தான் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கோகோனட் ஆயில் இல்லாதவங்க பாதாம் ஆயில் கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். அது ஃபேஸுக்கு யூஸ் பண்ணுற பாதாம் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து கோகோனட் ஆயிலே ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துருவோம். கலந்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த க்ரீம் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம கடையிலலாம் விற்கிறாங்க பார்த்தீங்களா, ஃபேஸ் க்ரீம், நைட் க்ரீம், அந்த மாதிரி ஒரு சூப்பரான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இதை நம்ம அப்ளை பண்ணி பார்த்தோன்னா நீங்களே அசந்து போயிருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். இந்த க்ரீமை வந்து நீங்கள் தாராளமாக ஒரு 10 டேஸுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கெட்டு போகவே போகாது. அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். ரிசல்ட் எக்ஸலண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
இப்போ இந்த க்ரீமை வந்து நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். நான் கையில் தான் அப்ளை பண்ண போகிறேன். இதை வந்து நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிங்கன்னா ஃபேஸில் இருக்க பிக்மெண்டேஷன், கண்ணுக்கு கீழே இருக்குது பார்த்தீங்களா கருவளையம், அந்த கருவளையம் போயிடும். பிம்பிள்ஸ் வந்த மார்க்ஸ் இருக்கும்ல அங்கங்கே கருப்பு கருப்பாக, அதெல்லாம் சுத்தமாக போயிடும். பிக்மெண்டேஷன் இருந்தாலும் கண்டிப்பாக அதுவையும் ரிமூவ் பண்ணிடும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். இப்போ என் கையில் அப்ளை பண்ணிவிட்டு 10 to 20 minutes கழிச்சிட்டு என் கையை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு. இதை ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிகிட்டே வரும்பொழுது நம்ம ஃபேஸில் இருக்க சுருக்கங்கள்லாம் மறைஞ்சு நல்ல யங்கான ஒரு ஃபேஸாக நமக்கு தெரியும். நான் கையில் அப்ளை பண்ணுற மாதிரி நீங்களும் ஃபேஸ்லாம் இந்த மாதிரி ஒரு திக்காக நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் விட்டுருங்க, நல்லா ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணுங்கள். அப்படியே பளபளன்னு இருக்குங்க, பார்க்குறதுக்கே உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், நம்ம ஃபேஸ் தானா அந்த மாதிரி. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன். என் கை எந்த அளவுக்கு பளபளன்னு இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஜென்டிலாக லைட்டாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் நைட்டு கூட ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் படுத்துடலாம். காலையில் எந்திரிச்சு கூட வாஷ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக நான் மசாஜ் கொடுக்கும்போதே என்னுடைய கை வந்து எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். கலரு சுருக்கங்கள்லாம் மறைஞ்சிரும், நல்லாவே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். 1 வீக்கில் ஒரு சூப்பர் ரிசல்ட் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஒரு கலர் கொடுத்துருக்கு பாருங்கள் அந்த இடத்துல, நான் அப்ளை பண்ண இடத்துல. இப்போ நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். கை பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு ஷைனிங்காக இருக்குது. கொரியன் பீப்புளோட ஃபேஸ் மாதிரியே இருக்குது பாருங்கள். அவங்க ஃபேஸ் எல்லாம் பள பளன்னு அப்படி ஜொலிக்கிறதுக்கு காரணமே இந்த க்ரீம் தான் சொல்கிறாங்க. இந்த க்ரீமை வந்து நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா அவங்களுடைய ஃபேஸ் மாதிரியே நம்ம ஃபேஸும் சூப்பராக ஆகிடுங்க. கண்ணாடி மாதிரி இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த ஃபேஸ் க்ரீமை நீங்கள் ரெகுலர் பேஸில் யூஸ் பண்ணிகிட்டே வாங்க, நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். என் கை எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த கைக்கும் இந்த கைக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.